மணிப்பூரில் சட்டம் ஒழுங்கு மற்றும் அமைதி நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகளை எடுக்க பாதுகாப்பு படையினருக்கு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அம்மாநிலத்தில் கடந்த ஆண்டு குக்கி மற்றும் மெய்தி சமூகத்தினரிடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதை தொடர்ந்து வன்முறையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். ஓராண்டுகளுக்கு பிறகு அங்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி திரும்பி வந்த நிலையில் அண்மை காலமாக அங்கு இரண்டு சமூகங்களுக்கும் இடையே மீண்டும் மோதல் சம்பவங்கள் நடைபெற தொடங்கியிருக்கிறது. இதனால் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐந்து மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளை பதற்றமான பகுதிகளாக அறிவித்த உள்துறை அமைச்சகம் அங்கு ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. இந்த நிலையில் அங்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் அமைதியை பேணவும் பாதுகாப்பு படையினருக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இடையூறு நடவடிக்கைகளிலோ அல்லது வன்முறை சம்பவங்களிலோ யாரேனும் ஈடுபட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சிகள் புகார் அளித்துள்ளன. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி தன்பத் தொகுதியில் உரையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு எதிராக காங்கிரஸ் செயல்படுவதாகவும் பயங்கரவாதத்தை ஊக்கப்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். இதுகுறித்து காங்கிரஸ் அளித்த புகாரை பரிசீலித்த தேர்தல் ஆணையம் திங்கட்கிழமை மதியத்திற்குள் இதற்கு பதிலளிக்குமாறு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளை பறித்து இதர மாநிலங்களுக்கு தாரை வார்க்கப்படுவதாக ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்திருந்தார். இதுகுறித்து பாஜக அளித்த புகாரை பரிசீலித்த தேர்தல் ஆணையம் திங்கட்கிழமை மதியத்திற்குள் இதற்கு விளக்கம் அளிக்கும்படி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.